இந்திய திரையுலகின் முன்னணி கதாநாயகிகள்ல ஒருவரா வலம் வரவங்க தான் நடிகை சமந்தா. திரைப்படங்கள்ல தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்ச இவங்க தற்போது வெப் தொடர்கள்லயும் அதிக கவனம் செலுத்தி தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்திட்டு வராங்க. நடிகை சமந்தா பிறப்புல தெலுங்கு மொழி பேசுறவங்களா இருந்தாலும் நம்ம பல்லாவரத்துல பிறந்து வளர்ந்தவங்க தான். சென்னையை சேர்ந்த இவங்க மாடலிங் மற்றும் நடிப்பு துறைக்கு வந்ததுக்கு அப்புறமும் சில ஆண்டுகள் சென்னையில தான் இருந்தாங்க. நடிகை சமந்தா தெலுங்குல விண்ணை தாண்டி வருவாயா படத்தோட ரீமேக்ல நடிச்சப்போ அந்த படத்துல அவருக்கு ஜோடியா நடிச்ச நாக சைத்தன்யாவோட காதல் ஏற்பட்டுச்சு. இவங்களுடைய காதலுக்கு ஆரம்பத்துல நாக சைத்தன்யா குடும்பத்துல சம்மதம் தெரிவிக்கல. நாக சைத்தன்யா வற்புறுத்தி தான் அவங்களுடைய கல்யாணத்துக்கு அவங்க குடும்பத்தோட சம்மதத்தை வாங்கினாரு. இவங்களுடைய திருமணம் கடந்த 2017ஆம் ஆண்டு கோவால பிரம்மாண்டமா நடந்துச்சு. திருமணத்துக்கு பிறகும் சமந்தா தொடர்ந்து நடிச்சிட்டு வந்தாங்க. இதுதான் நாக சைத்தன்யாவோட விவாகரத்துக்கு காரணமா இருந்ததுன்னு பல செய்திகளும் வந்தது. சில வருடங்கள் பிரிந்திருந்த நாக சைத்தன்யா மற்றும் சமந்தா ரெண்டு பேருமே மனம் ஒத்து விவாகரத்து செஞ்சுட்டாங்க. இந்த பிரிவுக்கு பிறகு நாக சைத்தன்யா சோபிதா துலிபாலாவை இரண்டாவது திருமணம் செஞ்சுட்டாரு. அந்த சமயத்துல சமந்தாவுடைய ரசிகர்கள் நாக சைத்தன்யாவை அதிகமா விமர்சிச்சுட்டு வந்தாங்க. இதுக்கு நாக சைத்தன்யாவும் வருத்தம் தெரிவிச்சிருந்தாரு. நாக சைத்தன்யா சோபிதா துலிபாலா திருமணம் கடந்த வருடம் ஹைதராபாத்ல பிரம்மாண்டமா நடந்துச்சு. இதனைத் தொடர்ந்து நடிகை சமந்தா கொஞ்ச காலம் தனிமையில வாழ்ந்து வந்தாங்க. அந்த சமயத்துல தான் சிட்டடல் தொடர்ல நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த தொடருடைய இயக்குனர் ராஜ் நிடிமோருவுக்கும் சமந்தாவுக்கும் காதல் ஏற்பட்டதா ஒரு செய்தி உலா வந்துச்சு. அது இப்போ அதிகாரப்பூர்வமா தெரிய வந்திருக்கு. யார் இந்த ராஜ் நிடிமோரு? ராஜ் நிடிமோரு பிரபல இந்திய அமெரிக்க திரைப்பட தயாரிப்பாளர், திரைக்கதை எழுத்தாளர் மற்றும் இயக்குனர். OTT தளத்துல இவருடைய இணைய தொடர்கள் மற்றும் திரைப்படங்கள் மக்கள் கிட்ட பெரும் வரவேற்பை பெற்றுச்சு. கிருஷ்ணா DK மற்றும் ராஜ் நிடிமோரு இவங்க ரெண்டு பேரும் இணைந்து ராஜ் அண்ட் DK இந்த பேர்ல திரைப்படங்கள் மற்றும் இணைய தொடர்களை உருவாக்கிட்டு வந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் இணைந்து உருவாக்கின the family man, Fasi மற்றும் கோ கோவா கான் உள்ளிட்ட இணைய தொடர்கள் பெரும் வரவேற்பை பெற்றுச்சு. ராஜ் நிடிமொரு ஏற்கனவே ஷியாமலி டே என்பவரை திருமணம் செஞ்சிருந்தாரு. சைக்காலஜி துறையில பட்டதாரியான ஷியாமலி டே திரைத்துறையில ராகேஷ் ஓம் பிரகாஷ் மெஹ்ரா மற்றும் விஷால் பரத்வாஜ் இந்த இயக்குநர்கள் கிட்ட பணிபுரிந்தாங்க. ராஜ் நிடிமோரு மற்றும் ஷியாமலி டே தம்பதி கடந்த 2022ஆம் ஆண்டு பிரிந்ததா சொல்லப்பட்டது. ராஜ் நிடிமோருவோட தற்போதைய நிகர சொத்து மதிப்பு ஏறத்தாழ 90 கோடி ரூபாய் இருக்கும்னு சொல்லப்படுது. திரைப்பட தயாரிப்பு மற்றும் இயக்கம் மூலமா வருமானம் ஈட்டும் இவர் தொடர்ந்து OTT மற்றும் சினிமா துறையில இயங்கிட்டு வராரு. சிட்டடல், ஹனிபனி போன்ற முக்கிய இணைய தொடர் இவரை மேலும் பிரபலப்படுத்துச்சுன்னு சொல்லலாம். ஆனா இப்போ அவரு தன்னுடைய மனைவியை பிரிந்து வாழ்ந்து வருவதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் சிட்டடல் தொடர்ல ஒன்னா சேர்ந்து பணிபுரிந்த போது இவருக்கும் சமந்தாவுக்கும் காதல் மலர்ந்ததா சொல்லப்பட்டுச்சு. ஆனா இத பத்தி அவங்க வெளியே எதுவுமே பேசல. இவங்களுடைய திருமணம் விரைவில் நடக்க போகுதுன்னு பேசப்பட்டுச்சு. இந்த நிலையில நடிகை சமந்தாவிற்கும் இயக்குனர் ராஜ் நிடிமோருவுக்கும் திருமணம் நடந்திருக்கு. ஈஷா யோக மையத்துல இருக்கிற லிங்க பைரவி கோவில்ல இந்த திருமணம் நடந்திருக்கு. நடிகை சமந்தாவும் தான் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதாக தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. அதோட தன்னுடைய திருமண புகைப்படங்களையும் வெளியிட்டிருக்கும் நிலையில பலரும் சமந்தாவுக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டு வராங்க.